ம் ம்
செடி புழிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது வந்து கொண்ட நான் புடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேகமா அமுக்குனாங்க, கட்டை உடஞ்சு போயிருச்சுங்க. எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்க சொல்ற நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சமைக்க போறோம்னா வந்து ஜெனிமா, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்னமா சமைக்க போறோம்?
சொந்தங்களே, நம்ம நிஸ்மா பாப்பாக்கு தியா பாப்பாவும் ஸ்கூல் 2 நாள் விடுமுறை விட்டுருக்காங்க. அதனால பிள்ளைகளுக்கு காலை சாப்பாடு நம்ம என்ன ரெடி பண்ண போறோம்னா இடியப்பம் வச்சாங்க. இன்னைக்கு நம்ம காலை சாப்பாடு குடும்பத்தோட சாப்பிட போறோம். நம்ம வீட்டுல எப்படி இடியப்பம் வச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிடறோம்னு வீடியோல தொடர்ந்து பாருங்க.
சொந்தங்களை இன்னைக்கு வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சொந்தங்கள் வந்து ஒரு ஹாய் சொல்ல சொல்லியிருந்தாங்க. கௌசல்யா தங்கச்சி, சசி, அனுஷ்கா, லோசிகா, முகமது அமர் எல்லாருக்குமே Rameswaram meenavan family சார்பாக வந்து ஒரு ஹாய். தங்க பிள்ளைகளா நீங்களும் சொல்லுங்க ஒரு ஹாய் சொல்லுங்க தா.
இவனுக்கு சொல்ல தெரியாது. டாடா சொல்லு, டாடா சொல்லு.
கடவுளுடைய ஆசீர்வாதத்தால எந்த நோய் நொடியும் இல்லாம நீங்க நீடோடி வாழ Rameswaram meenavan family சார்பாக வந்து உங்களை வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேங்க. என்ன ஜெனிமா, சமைச்சிடலாமா?
சமைச்சிடலாம்.
வாங்க சொந்தங்களை சமைக்கலாம்.
எங்கனே கண்ணுறங்கு என் தங்கமே தூங்கீரு, என் செல்லமே கிளிரங்கு, தங்கமே. அக்கா முட்டிட்டாளா? அதானா? ம் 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 என்ன இங்கே அகானா? ம் சொந்தங்களை நம்ம இடியப்பம் அவிக்கிறக்காண்டி தண்ணி அடுப்புல கொதிக்கப்படுகிறோங்க. நம்மளுக்கு தண்ணி கொதிச்சு வர்றதுக்குள்ள நம்ம மாவு விரவி ரெடி பண்ணி எடுத்துக்கிருவோங்க. இடியப்பம் சொல்றதுக்காண்டி பச்சரிசி மாவு சேர்த்துக்கிருவோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கிருவோங்க. மாவு விரவுறக்காண்டி மிதமான சுடுதண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கிருவோங்க. இது எல்லாத்தையும் மொத்தமாக பிணைஞ்சு எடுத்துக்கிருவோங்க. இப்போ நம்ம இடியப்பத்துக்கு தகுந்தவாறு மாவை பிணைஞ்சு எடுத்துக்கிட்டாச்சுங்க.
சொந்தங்களே, நம்மளுக்கு ஒரு பக்கம் இடியப்பம் அவிஞ்சுக்கிட்டு இருக்குங்க. நம்ம இடியப்பத்துல போட்டு சாப்பிட்றக்காண்டி தேங்காய் பூ திருவி எடுத்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்ம நிஸ்மா பாப்பாவுக்கு புது பேக் வாங்கியாச்சுங்க. இவ்வளவு நாள் பழைய பேக் தான் கொண்டு போய் இருந்தாங்க. நிஸ்மா பாப்பா என்னைக்கு ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சாங்களோ ஒரே ஸ்லேடும் குச்சியுமா தான் தெரியுறாங்க. எழுதுறது உடைய முடிக்க எங்க போனாலும் ஸ்லேடை தூக்கிட்டு தான் போறா. எங்களுக்கே பார்க்க பெரிய சந்தோஷமா இருக்குதுங்க. நிஸ்மாமா டீச்சர் என்ன சொல்லி கொடுத்தாங்க?
ஆனா ஆனா ஈனா ஈனா ஊனா அவனா உவனா ஏனா ஐனா.
உவனா 1 2 சொல்லுங்க.
1 2 3 4 5 6 9 7 10 8 9 10.
7 8 ABCD.
A B C D.
போக போக படிச்சிருவா. போன 10 நாளைக்குள்ளே இந்த அளவுக்கு படித்து எழுதுறான்னா போக போக புள்ள நல்லா எழுதும்.
போக போக நல்லா படிச்சிருக்கணுமா?
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து காலை சாப்பாடு வந்து இடியப்பம் வச்சு தாங்க நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோம். என்னடா தங்கப்பிள்ள சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
சாப்பிடுங்க தான் என் தங்கம். இடியப்பம்லாம் அவிச்சு சாப்பிட்டு எவ்வளவு காலங்கள் ஆயிடுச்சுன்னா. எப்படா இருக்கு தங்க பிள்ளைகளா? செமையா இருக்கா? அள்ளி சாப்பிடுங்க. அக்கு அக்கு பொண்ணு, என் அக்கு பொண்ணு. சொந்தங்களை இந்த ஒரு இடியப்பம் அவிச்சு எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சுங்க. ஏன்னா வந்து இடியப்பம் புனிற கட்டை வந்து நம்மகிட்ட கிடையாது. பக்கத்து வீட்டுலாம் வாங்கிட்டு வந்தாங்க. சரி புனிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது வந்து கொண்டா நான் புனிகிறேன் அப்படின்னு சொல்லி வேகமா அமுக்குனாங்க, கட்டை உடஞ்சு போயிருச்சுங்க. இப்ப இன்னொரு பக்கத்து வீட்டுல போய் கட்டை வாங்கி இந்த இடியப்பத்தை அவிச்சு எடுத்திருக்கோங்க. இனி நம்ம சொந்தங்களை சொல்ல வேண்டியது சொல்லு.
சொந்தங்களே, நாங்க அவிச்ச இடியப்பம் எப்படி இருந்துச்சுன்னு வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க.
சொந்தங்களை இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.
நான் தரவேன். நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. நீங்களும் இதை வரைக்கும் செஞ்சு பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சொல்லுங்கம்மா நம்ம சொந்தங்களுக்கு டாட்டாவை.
டாடா.
நீங்க எதுவும் சொல்றீங்களா அத்தா? தங்க பொண்ணு சொல்ல மாட்டீங்களா? அக்காவை பத்தி எப்படி பேசுறான்னு? அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.